கொடு இப்படி கொடுப்பா, காய் கொடுப்பா, கொடு காய் கொடு.
மாமா பதார்ல தூக்கி விட்டீங்க என்னவே.
நீ இன்னொரு வாசாமி வாசாமி வா, டக்குன்னு வா, போயிடலாம்.
எக்கல்ல தூக்கி வந்துருக்கேன் நானு.
ஏய் வந்துட போறானுங்கப்பா, கொள்ளைக்காரங்க வந்துட போறானுங்க.
ஏய் ஏய், யாரோ ஓடுது. இல்ல வர, இல்ல வரோம், இல்ல வர.
அதிகமாக இருக்குது பஸ் பா. டேஸ்ட்டு
இப்போல தள்ளி இருக்கு, வெயில் அடிக்குது. இப்போ பசி கலக்கா சுட்டு தான் சுட்டாச்சு. இப்போ பொறுக்கி சாப்பிட்டுக்கலாம் வாங்க.
ஏம்பா இங்கே பூசணிக்காய் இருக்க மாட்டேங்க மாட்டேது பாருப்பா.
மாமா ஆமா இருக்குது மாமா, பார்த்து.
இது ரைட்டு.
ஆ ஆ
நம்ம என்ன பண்ண தெரியுமா? கிளீனாக ஒரு காய் வந்து பிடிக்கிட்டு இன்னைக்கு கிளீனாக சுடுறங்க, சுட்டு நல்லா டேஸ்ட்டாக நாங்கள் சாப்பிட்றோம் இன்னைக்கு.
ஆ சாப்பிடலாமா?
என்ன பண்ண ஆ சுட்டு சாப்பிடலாம்.
சுட்டு சாப்பிடலாமா மாமா? கேட்டெல்லாம் கொடுக்க மாட்டாங்க, திருடி போயிடலாம்.
ஆ கேட்டால் கொடுக்க மாட்டோம், நம்ம திருடுன்னு டக்குன்னு ஓடி போயிடலாம். வாங்க வாங்க, சீக்கிரம் வாங்க.
வாங்க திருடலாம், மெதுவாக போகலாம் வாங்க. ஏ தம்பி, நீ அந்த பக்கம் பாரு. மாமா நீ அந்த பக்கம் பாரு.
ஆ பாரு பாரு, அதே சரி, பாரு பாரு.
எனக்கு என்ன கிடைச்சுன்னா நான் சொல்கிறேன்.
ஏ காய், ஆ சொல்லுப்பா.
மாமா என்ன தேடி பிடிச்சா?
ஏ காய் இல்லைப்பா, அந்த பக்கம் உள்ளக்குதா பாருப்பா காயே.
நல்லா தேடி பாரு
ஏ டக்குன்னு பாரு, மடானு ஆளுங்க வந்துருவாங்க, கொள்ளக்காரன் வந்துட்டான பிடிச்சிருவான் ஆளை. டக்குன்னு பூசக்காயை தேடுறாங்க, டக்கான்னு போய் சொல்றாங்க. மடானு டக்குன்னு பாரு. ஏ உள்ள மாதிரி பாருப்பா தம்பி, உள்ள உள்ளக்கிற மாதிரி தேடு பாரு.
மாமா.
ஆ கீதா வத்தா, வரேன் வரேன் வரேன்.
உங்க ஒண்ணுக்குது வாங்க தம்பி, வாடாங்க.
ம்
பார்த்து வா, கீழெல்லாம் முள்ளெல்லாம் இருக்குது.
ம்
தம்பி வாடா சீக்கிரம்.
டாய் கீதடா காய் பாடுறா, எக்கலுக்குள்ள பாடுறா பாடுறா, பட்டுன்னு ஆளுங்க வந்துட போறாங்க.
இருக்குது மாமா, பழமா இருக்குது
டேய் தேடுறா, எங்கடா காய் உள்ள இருக்குதுடா? ஏன்டா டேய் இங்க பாடுறா.
ஏய் கொக்கில் போட்டு இழுத்துரு.
டேய் கொக்கில் போட்டு இழுறா, அதை சொல்றான். அங்க பாரா டேய், இதுரா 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 கொக்கி,
பெருசாக்குதா?
மாமா. கொக்கி கொடு மாமா, பெருசா இருக்குது மாமா.
இந்தா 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 போடு, கொக்கில் போட்டு இழு சொல்றேன்.
தம்பி பாரு, அங்க ஒண்ணு இருக்குது.
புடிக்கிட்டாங்கன்னு
முடியலப்பா பாரு, அதே மாதிரி பாரு, இங்க ஒண்ணு இருக்குது
ஏய் ஏய் புடிக்கிட்டு வர பட்டுன்னு ஏன்னா பாத்துட்டு போறாங்கடா.
மாமா. ரெண்டு இருக்குது மாமா.
சரி ஒண்ணு ஒண்ணு மட்டும் புடிச்சிட்டு வந்துடா, கொள்ளக்காரன் மாத்துருவான்.
ஒண்ணு போதுமா? ஒண்ணு போதுமா?
ஏய் ஒண்ணு போதும் வாடா டேய், டக்குன்னு கொள்ளக்காரன் மாத்திரம் விட மாட்டான். அப்ப தொன்னைக்கல்ல போட்ட போறான்டா.
பெருசாக்கிறத புடிக்கிட்டாங்கன்னு.
நல்லா பேச்ச புடிச்சிட்டு வாடா டேய், அப்பதான் சுட்டு நல்லா தங்கத்துக்கு. ஆ வாடா வாடா சீக்கிரம் வாடா டக்குன்னு.
வாங்க போயிடலாம். ஆள் பாக்குறதுக்கு முன்னாடி நம்ம ஓடி போயிடலாம் வாங்க.
ஏய் யாரும் சண்டை போறாங்கடா, வாடா டக்கு டக்கு வாடா, ஓடி வாங்க.
மாமா யாரு மாமா?
ஏய் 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 ஏய், யாரோ ஓடுது.
ஏய்
இல்ல வர, இல்ல வரோம், இல்ல வர.
ஏய் வாடா வாடா, முடக்குறாங்க டேய், யாரோ பசங்க கொள்ளக்காரன் வாடா வாடா.
முடுக்குறாங்க வாயா.
டேய் ஓடா ஓடா டேய் ஓடா, எடா எடா எடா. வா மச்சான், வார மச்சான்.
நடி நடி போதும் நடி.
பச்சை மிளகாய் அரியுமா இருக்குது மச்சான், பசியே சூப்பரா இருக்குது, காரம் அரியுமா இருக்கு.
வாங்க போலாம், பூசணிக்காய் சுட்டு சாப்பிடலாம்.
வா மச்சான், வா மச்சான் போலாம். ஆளு வலிக்குது போனா சுவாமி. எவ்வளோ அந்த மூச்சு இருக்குது அந்த மாதிரி யாரும் இல்லை சின்னப்பியா. இன்னும் என்னடா போறீங்க? இன்னும் மேலே போகணுமா? இங்கேயே சுட்டா ஆகாதாடா. ஏன்டா இப்படி பண்றீங்க பெரிய மனுஷன்? டேய் இங்கே பார்த்து காஞ்சி வர போனது ஏன்டா?
நம்மள மாதிரி யாரும் சுட்டு சாப்பிட்டுங்கிறாங்க மாமா.
ஆமா மச்சான், யாரை பாரு எல்லாம் நெருப்பு போட்டு போய் சுட்டுக்கிறாங்களா?
ஆமா, இந்த மாதிரி வேற வச்சு தூக்கலாமா?
வேறவே யாரும் விட்டுட்டு போயிட்டு மீன் தரவே அந்த வேற தூக்கிறா போலாம். ஏய் தூக்கி தூக்கி போட்டோம். ஏய் தூக்கி வா, தூக்கி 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 போட்டு வா, டக்குனு வா.
தூக்கியா தூக்கிடா தம்பி.
அதிகமாகிறா யானை காது மாதிரி இருக்குது. இப்படி ரெண்டு ரெண்டு பிடி டீன் டீன்னு ஆட்டு.
இது அந்த காலத்துல, ஆதி காலத்துல.
அந்த காலத்துல ஆதி காலத்துல நம்ம தலைக்கட்டுக்கு தலைக்கட்டுக்கு எல்லாம் பாண்டவர் வாழ்ந்த இடம் இது.
ஆமா, பாண்டவர் வாழ்ந்ததான் சொல்றாங்க.
அதே சாமி சரியான குகையா இருக்குது.
ஆனா தெரியல அவங்க வீடு என்னன்னு தெரியல.
அதே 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 அங்க ஒரு வீடு, இங்க ஒரு வீடு, மேல ஒரு வீடு.
பாருங்க, அந்த இடத்துல ஒண்ணு இருக்குது, மேல இருக்குது, அப்புறம் நிறைய இருக்குது மாமா.
ஓ சரி சரி, பாண்டவர் பாண்டவர் வாழ்ந்ததான் இது.
இதெல்லாம் எப்படி என்னன்னு தெரியல, அதெல்லாம் யாருன்னா கேட்டாதான் தெரியும்.
ஓ 5 பஞ்ச பாண்டவர் வளர்ந்ததாலாம்.
ஆமா ஆமா, பசங்க சொல்றதுக்கு இது போதும்னு நினைக்கிறேன்.
நட நட சரி போலாம்.
போய் பார்க்கலாம் மாமா. வேற எல்லாம் ரெடி. ஆ
வா கேத உடச்சு வைய டக்குன்னு மட மடமா வச்சு கிளீனாக சுடுறங்க.
ஆ
காரம் சாரமாக போட்டு சுட்டுட்டு கிளீனாக நீ ஒரு லெவலாக சாப்பிட. நீ பூசணிக்காய் சுட்டுட்டேன் வா என்ன டேஸ்ட் மாமா அப்படின்னு சொல்லணும் நீ.
சரி மாமா, சுட்டு தான் மாமா, இன்னைக்கு சுட்டு தான் சாப்பிட்டு பார்க்குறேன் நான்.
அது மாதிரி. ஆமாம் தம்பி வா தம்பி எழுந்து. ஏன் தம்பி இப்படி பண்ற? ஏன் என்னைக்கு வந்தாலும் இதே மாதிரி பண்றது? ஏன் தம்பி இப்படி பண்றா?
ஆ எறும்பா மாமா, வேற வெள்ளம் எடுத்துட்டு வந்துட்டான்.
இந்த எறும்பு கடிக்குது டேய், ஏடா எறும்பு இந்த கடிக்குது சாமி போடா டேய். என்னடா டே? நீ தான் போடுறா மடமான வெட்டி போடுறா டக் டக் டக்குன்னு அருமையாக சுட்டுத்தான்டா அருமை.
இன்னைக்கே பூசணிக்காய் சுட்டு தர போற. எங்க பூசணிக்காய் தம்பி? எங்க
ஏய் என்ன தம்பி பூசணி எடுத்துன்னு வா.
கலக்காய சுடணும்.
கலக்காயம் வச்சிருக்கியா?
கலக்காய் பூசணிக்காய் பஸ் சொல்கிறேன், பூசணிக்காய் சுட்டு கொடுத்துட்டு அப்புறமா உனக்கு கலக்காய் சுட்டு தரேன். வா தம்பி. ஒவ்வொன்று தான் பொறுமையாக பண்ணணும். எடுக்கவே பூசணிக்காய் சுடு கலக்காய் சுடுலாம் சொல்லக்கூடாது. பூசணிக்காய் சுடுறான் லெவலாக சாப்பிட்றான். வா.
திருட்டு பூசணிக்காய் அப்படியே பச்சை மிளகாய் நசுக்கிட்டு உனக்கு கொடுக்கறோம்.
ஆ திருட்டு பூச. ஆமா மச்சான், ஆமா திருட்டு பூசணிக்காய் தான் கிளீனா பச்சைமா நசி கொடுக்குற நீ.
பச்சை மிளகாய் அன்னைக்கு அடிச்சு பாரு, அந்த மாதிரி போட்டு போட்டு அப்படி பிடிச்சிட்டு
காரம் போரு கிளீனா போட்டு நிலங்கு வைக்கிறக்கா. நிலங்கு வச்சுட்டு
பூசணிக்காய் சொந்தக்காரன் வர போறான்,
சுட்டு
வரப்போறா நான் மறுபடியும் திருட்டு போயிடலாம்.
உங்களை பிடிக்க போறான்.
நம்ம ஆமா எது போ டைம் போடு வாங்க.
திருட்டு ஓடிடணும். அப்படியே காரம் போட்டுட்டு அப்படியே பிடிச்சிட்டா அப்படியே அவ்வளவு அருமையா இருக்கணும்.
ஆமா ஆமா வந்தாலே வந்துருவான் பூசணிக்காரன். பூசணிக்காரன் கட்டாயமா வருவான்.
தீப்பெட்டி கூட நெருப்பு வச்சிடலாம்.
ஆ போடு போடு தீப்பெட்டி இந்தா.
நெருப்பதான் ஏ.
தோட்டத்துக்கார வரத்துக்குள்ள நெருப்பு வச்சு சுட்டுடலாம்.
ஆமா ஆ ஆ அந்த போட்டு டக்குன்னு போடு மச்சான்.
ஆமா, அவனுக்கு ஒரு பீஸ் கொடுக்கணும்.
இந்த மச்சான், இந்த மச்சான் டக்குன்னு பத்த வச்சுட்டு டக்குன்னு போட்டு போகலாம். மடான் சாப்பிட்டு
அவனுக்கு
வாங்கப்பா,
திருட்டு பூசணிக்காயை
வாங்கப்பா, திருட்டு போய் சுட்டுக்கலாம்.
பூசணிக்காய் சொல்றதுக்கு நெருப்பு போட்டுக்கலாம்.
சுட்டுக்கலாம் வாங்கப்பா.
ஆ
பத்து டக்குன்னு ரெண்டு குச்சி பற்ற வைப்பா. ரெண்டு குச்சி பற்ற வச்சா நல்லா பத்தம் பெருசா.
நான் பத்தினி மாமா, ஒரே கொச்சியில் பத்திக்கும்.
ஆமாம் நீ பத்தினி பற்ற வச்சா ஒரே குச்சியில் பற்றிக்கும்.
ஆமா
ரெண்டு குச்சி போடு, அப்போ தான் நல்லா பக்குன்னு பத்தும். நல்லா மடமடம் போடு.
இந்த திருட்டு பூசணிக்காயை திருடின்னு வந்தாங்களா, அதை வெட்டி உள்ளாக்கிறத க்ளீன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் சுட முடியும்.
ஆமாம்மா. சரி, அப்படி ஆகட்டும். சரி சரி,
நம்ம சுட்டு இப்போ வெட்டிட்டு க்ளீன் பண்ணிக்கலாம்ப்பா.
வெட்டிட்டு க்ளீன் பண்ணிடலாம். க்ளீன் பண்ணிட்டு காரங்கள்லாம் போட்டு.
ஆ, அது அப்புறம் அப்புறம் இப்போ வெட்டி க்ளீன் பண்ணிக்கலாம்.
ஆ சரி மச்சான், சரி மச்சான், வெட்டு மச்சான். ஆ சரி மச்சான், வெட்டு வெட்டு. ஏய் தொட்டு கொஞ்சம் விட்டு வெட்டு.
தம்பி அப்படி இல்லை, இப்போ நேரம் வெட்டணும், தொட்டை விட்டு வெட்டணும்.
குடு தம்பி, எப்படி வெட்டு, எப்படி வெட்டு? கீழே இது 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 என்ன கீழே போட்டு வெட்டு. அந்த இது
தொண்டு போட.
நல்லா வெட்டு.
வெட்டப்பறோம், வெட்டு, அழுத்து அழுத்து அழுத்து.
பரவாயில்ல, கரெக்டாக வெட்டிடலாம். ஆ அந்த கட் பண்ணு கட் பண்ணு கட் பண்ணு கட் பண்ணு கட் பண்ணி உள்ள சொல்கிறோம்.
வானேத்த பச்சு இரு தம்பி, இரு தம்பி, சப்போர்ட் நான் வரேன்.
உசாரா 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 உசாரா.
ம் ம்
நல்லா போடு, நல்லா போட்டு கட் பண்ணு. ம் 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 வா.
ஆஹா, பூசணிக்காய் வெட்டிட்டோம்.
ஆ சூப்பராக வெட்டிட்டுங்க.
இப்போ உள்ளாக்கிறத க்ளீன் பண்ணிக்கலாம்.
உள்ள கட் பண்ணு கட் பண்ணு கட் பண்ணு, மீடியம் மீடியமாக கட் பண்ணு.
என்னது?
இதோட சுட்டோங்கன்னா உள்ள தண்ணி விட்டுக்கும். அதனால தான் இதெல்லாம் எடுத்துட்டு
ஆ, எடுத்துட்டு காரம் போட்டு சொல்கிறதா இல்லை?
சுட்டுக்கலாம். இல்லை இல்லை, சுட்டுட்டு அதுக்கப்புறம் பச்சை மிளகா உப்பெல்லாம் போட்டு அரைச்சி தொட்டு சாப்பிட்டு பாரு, வேறு லெவலாக இருக்கும்.
ஆ ஆ ஆ இப்பயே கொஞ்சம் கையில் ஜெல்லு வருது, வாயில் ஜெல்லு வருது.
என்ன தம்பி, அண்ணன் எவ்வளோ பாட இது பட்டு சொல்கிறான், நீ என்ன கேர்லெஸ்ஸாக நினைக்கிற? மாமா திருட்டு பூசணிக்காய் திருடிட்டு வந்துட்டேன்.
ம் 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 ரெண்டு ரெண்டா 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 கட் பண்ணு. அந்த காய் மேலே உட்காந்து டேஸ்ட் வரும்ல.
இப்போ எப்படி சுட போகிறோம் தெரியுமா? எரியிற நெருப்பில் கொஞ்ச நேரம் இந்த மாதிரி ரெண்டும் அனலில் வைக்கிறோம். ஏன்னு கேட்டால் உள்ளாக்கிற தண்ணியெல்லாம் ட்ரை ஆகும்.
ஆமாம்,
அதுக்கப்புறம் எப்படி இப்போ இந்த மாதிரி பூட்டிட்டு குச்சி குத்துறோம். அப்படி இல்லைன்னா நெருப்பு கண்டாகுது இல்லையா? ஏய் நீ பாரு கெடுத்து போகிறாரு. இப்போ இதில் நெருப்பு அள்ளி கொட்டி கமுத்து வச்சு அது மேலே நெருப்பை போடுறோம்.
மாமா தண்ணி ஊற்றுவா, தண்ணி ஊற்றுவா, ஊற்ற முடியல வா, பிடிச்சிக்க.
நல்லா கழுவு, க்ளீனாக நல்லா க்ளீனாக கழுவிட்டு பச்சை மிளகா பச்சை மிளகா கழுவு, பச்சை மிளகா கழுவு.
ஆ, அப்படியே காரம்
ம் ஆ கொஞ்சம் கம்மியாக போடு, ஜாஸ்தி போட காரம்லாம் நாக்கு தொங்கி போயிடும்.
உனக்கு அப்படியே கொடுத்துட்டா அன்னைக்கெல்லாம்
அப்பா போசம் எத்தனை விட்டு அப்புறம் பச்சை மிளகா தரணும். இல்லைன்னா கொஞ்சம் 4 மணி போட்டு ஜாஸ்தி வேணாம்.
போதுமா?
ஆ
நசிக்கலாம்,
பச்சை மிளகா நசுக்கிட்டீங்களா?
நசிக்கிட்டே இருக்கிறேன்.
குச்சியை பூசணிக்காயை ஒன்றா சேர்ந்து ஜாயின் பண்ணி குத்திக்கலாம்.
ஆணி தான் நானு சத்தியமா இல்லையா?
அதுக்கோசரம் குச்சி ரெடி பண்ணிக்கலாம்.
இந்த என்ன வச்சுக்கணும்.
பூசணிக்காய் வந்து திருட்டு பூசணிக்காய், அது வந்து நெருப்பில் காட்டி கொஞ்சம் ட்ரை பண்ணி எடுத்துன்னு வந்துட்டோம்.
சரி சரி மச்சான், சரி மச்சான்.
இப்போ நீ என்னென்ன மசாலா கலக்கிறீங்கிற சொல்லு.
மச்சான் பாரு, பச்சை மிளகா இல்லை நல்லா நல்லா இடிச்சிட்டு இருக்கிறான்.
ஆ ஆ சரி.
பச்சை மிளகா இடிச்சிட்டு இருக்கிறான், உப்பு போட்டுக்கிறான், காரமும் போட்டுக்கிறேன் மச்சான்.
ஆ போட்டியா?
அப்புறமேட்டு கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் போட்டுக்கிறான், நல்ல டேஸ்ட் வருதுன்னு சொல்லிட்டு எண்ணெய் போட்டுக்கிறேன்.
ஆ ஆ ஆ இப்போ அது என்ன செய்யறது?
இப்போ என்ன பண்ணா நிலங்கு வைக்கிறேங்க. அதுக்கு கிளீனாக நிலங்கு வச்சுட்டு கிளீனாக சுடுறோம், கிளீனாக சுட்டு கிளீனாக சாப்பிட்றோம்.
இதுக்கு நல்லா. ஆ சரி வை மாமா பார்க்கலாம். ஆ சரி மாமா.
போடு இதுக்கு.
ம்
சரி, ஒரு ஆளாக ஒரே ஆள் போட்டும் பரவாயில்ல.
ஆ
நம்ம கையெல்லாம் காரம் எடுத்துக்கிட்டா ஏன்டா தம்பி கொஞ்ச நேரம்
ஆ
ஆமாம் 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 ஆமாம்.
கம்முனிடுறா.
அந்த பையனை வாயில தூக்கி காரத்தை கத்தின்னு போறான்.
எல்லாம் கிளீனாக பூசுகிறோம், நல்லா கிளீனாக.
மாமன் தான் கையெல்லாம் காரம்.
இந்தா நல்லா கிளீனாக போட்டு கிளீனாக காரம் உப்பு போட்டு நல்லா நல்லா அருமையாக டேஸ்ட் அருமையாக சூப்பராக இருக்கும்.
மூஞ்சி வச்சிருந்தது
சும்மா கும்முன்னு இருக்கணும். அப்படியே சுட்டு நல்லா எடுத்து வச்சுட்டா போடுறான் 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 இந்த போடுறான் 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 பாரு.
மாமா இதுக்கு இன்னும் கொஞ்சம் போடு மாமா, இதுக்கு பத்தாது, இது பெரிய காய் எனது.
உனக்கு எவ்வளோ வேணும் கிளீனாக போடுறேன் பாருவா. இப்போ அதெல்லாம் சூப்பராக போடுறான், அருமையாக அருமையாக இருக்குதுப்பா.
மாமா சாப்பிடாத மாதிரி பண்ணிடாத மாமா, நம்ம காரமா வந்துட போகுது.
காரமாக இருந்தால் கூட இது பூசணிக்காய்க்கு வந்து நல்ல படம் தான் போயிருக்கும். நல்லா சூப்பராக போடுறோம், கிளீனாக வேறு லெவலாக சுடுறோம். சுட்டு நல்லா சாப்பிட்றோம். டேஸ்ட் மட்டும் பாருங்க, அப்புறமா நீ சூப்பராக இருக்கும்.
பாருங்க
ம் போடு. ம் போடுப்பா, போடு.
மாமா எப்படி செஞ்சிருக்காரு பாருங்க
நல்லா கிளீனாக போட்டுக்கிறேன், போடுப்பா.
மாமா.
ம் ஆ மூடி போடு, மூடி போடு.
இப்ப மூடி போட்டு ஆணி அடிச்சிருவோமா?
ஆ ஆணி அடிச்சிருவோம். கிளீனாக குச்சியில் கோத்துட்டு கிளீனாக மூட போடு, போடுப்பா. ஆ போடு.
தம்பி மூடிட்டான்.
ம் இந்த குச்சி கிளீனாக குத்திக்க பார்த்து
குத்தணும் மாமா, நீனு பிடிச்சின்னு ஒரு குத்து. என்னால முடியலையே மாமா சொருகிட்டாரு.
அமுத்து
போடு.
மாமா பவர் பழைய பழைய ஆள் அவரு.
போகாம எடுத்து போட சரியா? ம்
பாத்தியா?
போச்சு. ஆ
கையை விட்டு வச்சுதா? ஐயோ தம்பி கையே அடிபட்டுருச்சு.
ம் சரி சரி சரி. கையை நான் தான் அடியில் வச்சேன் நீ.
இந்தா மக கீழே வந்துருச்சு.
ஆ சரி, கையை குத்தி பிடிச்சா சரி விடு. அடிச்சு போயிடலாம், ஆஸ்பத்திரி கூட்டி போனால் விடு. போட்டு கீழே இங்கே போடு, அந்த ஓரமாக போடு, அந்த ஓரமாக போட்டு கிளீனாக போடு போடு. ஆ அப்படி போடு. ஆ போட்டு குத்து. ஆ ஓகே. ம் தூக்கி கிளம்பு.
இந்த பக்கம் வந்துருச்சா?
ஆ எங்க? ம் இப்போ பூசங்கம்மா. சரி சரியா வச்சப்பா, நெருப்பில் போடுவோம். நட சரி வச்சு நடப்பா, நட நட. ம் நட நட நட.
நெருப்பெல்லாம் கட்டி விழுந்துருச்சு.
ஆ அது ஒடுக்கு இது ஆ ஆ ஆ அதெல்லாம் போடலாம்.
இப்போ இதெல்லாம் சைடு ஒதுக்கிட்டு இதை குழி பண்ணிட்டு பூசணிக்காய் உள்ள வைக்கிறோம், மேலே நெருப்பு போடுறோம்.
ஆமாம் சரி, கிளீனாக குழி பண்ணிடு. குழி பண்ணிவிட்டு அசாத வகை உள்ள உள்ளே வச்சுட்டு மேலே நெருப்பி போடு. அதான் சீக்கிரம் நல்லா.
வச்சிடலாமா?
இரு இரு இரு, கொஞ்ச நேரம் இரு தம்பி, ஆத்திரப்படாத.
அடி லெஃப்ட் விடு.
ஆ ஆ போதும் போதும் போதும். ஏ போதும் போதும் விடு, போதும் விடு.
இரு, அடியில் நெருப்பே வேணாம், பண்ட சூடு.
நெருப்புக்கு அடியில். ஆ வை வை வை, சரி வச்சு வை வை.
வை தம்பி, நான் அப்படி நேராக வைக்கிறேன்.
மொல்ல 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 மொல்ல.
வாய் திறந்துக்குச்சு.
ஆஹா, திறந்துக்குச்சு வாய். நல்லா தள்ளி விடு.
இரு,
ஆ மூடு மூடு மூடு.
சாக்கோ ஒன்று.
சரி வச்சு வை. ஆ அந்த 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 பீஸெல்லாம் எடுத்து போடுப்பா மேலே. அந்த பீஸ் எடுத்து அது போடு, அதெல்லாம் எடுத்து போடு. ஏ இதே எடுத்து போடுங்க பாருங்க, எரிஞ்சிக்கிறத.
தீ பத்தாது, கொஞ்சம் நேரம் போட்டுக்கலாம்.
அந்த பெருக்கட்டி எடுத்து போட சொல்கிறேன். அசாத அந்த பெருக்கட்டி எடுத்து மேலே வை, அந்த இது மேலே வை. மொல்ல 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 மொல்ல. மச்சான் என்ன மழை வர மாதிரி இருந்துச்சு, என்ன வெயில் அடிக்குது, என்ன சீக்கிரம்ப்பா என்ன பண்ணுறது? இந்த சீக்கிரம் எவ்வளோ நேரம் சொல்கிறதுலாம். நல்லா வெயில் பளிச்சுன்னு அடிக்குது வேற, மழை வர மாதிரி இருந்துச்சு, இப்போ வெயில் அடிக்குது. ம் ம் என்ன பண்ணுறது தெரில. சீக்கிரம் வேவுதா?
சரி மாமா, பூசணிக்காய் அன்றைக்கி சுட்டு தரேன் எனக்கு.
ஆ ஆ கிளீனாக பூசணை சுட்டு தரேன்.
எப்படிக்குதான் சாப்பிட்டு பார்க்குறேன் மாமா. இரு மாமா.
இன்னைக்கு அருமையாக இருக்கும். வா, காரங்கெல்லாம் போட்டுக்கிறதுனால சூப்பராக இருக்கும்.
ஆ
சாப்பிட்டு பார்த்து. இதுக்கு முன்னாடி என்ன பூசணி இந்த மாதிரி சுட்டு சாப்பிட்டுருக்கீங்களாப்பா நீங்கள்? ஏ தம்பி சாப்பிடல?
இல்லை மாமா, நான் இதெல்லாம் எதுவும் சாப்பிடல.
இதான் ஃபர்ஸ்ட் டைமு.
ஆ நீ நெருப்பெல்லாம் கீழே தள்ளி விட்றாத.
சரி சாப்பிடுங்க, நீங்கள் சுட்டு கொடுக்குறேன். நான் சுடுவேன், நான் சுட்டு தரேன் உனக்கு. என்னத்துக்கு கிளியே சுட்டு தரேன், நல்லா கிளீனாக சுட்டு தரேன். சாப்பிடுவீங்க, சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட்டு சொல்லுங்க. இன்னும் கீரை ஆளுங்க அக்கம் பக்கம் உங்கள் பிறண்டுங்களாம் சொல்லி.
பூசணிக்காய் திருட்டு பூசணிக்காய் வெந்துக்குச்சு.
திருட்டு பூசணிக்காய் வெந்துக்குச்சு.
ஆமாம், இதெல்லாம் எடுத்துட்டு
எல்லாம் சைடில் தள்ளிட்டு சரினா விடு ஆட்டம். நல்லா கிளீனாக குச்சி கட்டானா பரவாயில்ல.
குச்சியே கட்டாகி போச்சு.
ஆ ஆ நல்லா வெந்திருக்கும்,
வாய் வேறு திறந்துக்குச்சு மாமா.
நல்லா அருமையாக வெந்திருக்கும். இரு
அப்படியே கொஞ்ச நேரம் ஆட வைக்கலாமா?
ஆட்டு ஆட்டு இரு, ஆட்டு இரு, ஆட்டம்.
எல்லாம் வெந்து எல்லாம் வெந்துக்குச்சு மாமா.
தள்ளு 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 தள்ளு. பா கிளீனாக சுட்டுக்குச்சு.
எனக்கு கொடுக்குறியா?
அருமையாக சார் ஒன்றும் கொடுக்குறேன் வா. ம் இல்லை வாசனை வருது, வா வா வா, வா. சூப்பரு சூப்பரு. ஆமா ஆமாப்பா சூடாக்குதப்பா சுவாமி.
யாரும் வராங்க பாருங்க. எனக்கே தான்
ஓல்டை ஓல்டை
இப்போலாம் தள்ளி இருக்கு.
தள்ளு தள்ளு.
அருமையாக மாட்டேங்குது.
இந்த மாதிரி காட்டில் வந்து நாங்கள் கலக்கா சுட்டு தரலான்னு மழை பெஞ்சிச்சு காலையிலேயே. கலக்கா சுட்டு சாப்பிடலாம் நல்லா இருக்குன்னு எட்டு வந்தோங்க. மழை இல்லை, வெயில் அடிக்குது. இப்போ பசி, கலக்கா சுட்டு தான் சுட்டாச்சு. இப்போ பொறுக்கி சாப்பிட்டுக்கலாம் வாங்க.
ஆ ஆ ஆமாம் ஆமாம், வாய் வாய் சுடும் போதே பார்த்து.
நெருப்பு திருப்படி சொய்யன்னு சுட்டு போடுங்க.
இப்போ பொறுமை பொறுமையாக சூடாக தங்குது பார்த்து அளவு தான் வைங்க.
பொறுமையாடுங்க. சூடு என்ன ஒரு சூடு.
எந்த சூடாக்குதாப்பா.
கை சூடு பார்த்து, கை சூடு பார்த்து பார்த்து போயிருக்குங்க.
ஏ எல்லாம் பொறுக்கி கொடுத்தா வையெல்லாம். பொறுக்கி பொறுக்கி வை, பொறுக்கி பொறுக்கி வை, பொறுக்கி வை, எல்லாம் பொறுக்கி பொறுக்கி எல்லாம் ஒருத்தா வை. எல்லாம் வச்சு எல்லாம் ஒருத்தாவில அப்புறமா சாப்பிடுவோம்.
ம்.
நல்லா டேஸ்ட் அருமையாக இருக்கும் சுட்டக்காய்.
கை சுடுறது யாருக்கு தெரியும்?
மழை மூடணும் காத்தால வந்தாங்க. இப்போ வெயில் அடிக்குது, சீக்கிரம் மழை வர மாதிரி இருக்குது பார்த்து. ஏன்டா பசி வேற அடிக்குது, பசி ஃபுல்லா.
பசி வேற நீ போட்ட. வாயை சுட்டு விட்டா.
ஓ அப்பா, வெறும் பாத்துடா டேய்.
தம்பி திருட்டு பூசணிக்காய் சுட்டாச்சு, வாங்க கட் பண்ணி சாப்பிடலாம் வாங்க.
பூசணிக்காய் சுட்டாச்சு. இப்போ சாப்பிடுவோம், கட் பண்ணி சாப்பிடுவோம்.
போட்டுடலாம், கறக்கலாமா?
கட் பண்ணுவோம் வா.
புடி.
இப்படி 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 கட் பண்ணு, இப்படி இப்படி கட் பண்ண. கட் பண்ணு, கட் பண்ணு. மொல்ல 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 மேலே.
ஆஹா, அப்படி பழம் பழம் மாதிரி இருந்தது.
அப்பா சூப்பராக இருக்குதாப்பா. அப்பா ம் ஓஹா ம்
புடி, அது வை, இந்தா புடி புடி
போடு போடு. அப்பா நல்லா பதமாக இருக்குதாப்பா.
ஏ ஐயா நீனே சாப்பிட்டு போடாத
புடி.
தம்பி, சின்ன சின்னசா கட் பண்ணு.
3 பீஸ்.
அடுத்தல.
சரி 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 சரி, போடு போடு போடு.
யோ குடியோ நீனு வேற சாப்பிடுறது.
இரு இரு இரு. ஏ ஏ ஆ ஓ இரு.
ஏ ஏ குடியா, ஏ குடியா, யோ கம்ம நேரியா மாமா.
ம் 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 அருமையாக இருக்குது போ.
நல்லா இருக்கா?
டேஸ்ட் நல்லா இருக்குது,
அது புடி, சின்ன சின்ன அப்படி
நல்லா இருக்குது போ.
புடி புடி புடி.
நல்லா இருக்குது, அருமை. காரம்பா லெவல் வேற லெவலு.
ஏய்,
என்னய்யா என்னடா தம்பி இந்த ஆளு தின்னுக்கிற அப்படியே.
நாம அறுத்துட்டு இருக்கிறோங்க, சாப்பிட்றா அப்படியா?
அருமை அருமை இருக்குது, அருமை சூப்பராக இருக்குதுப்பா. சாப்பிடுப்பா,
ஐயோ, புடியா? இது என்ன தலா?
சூப்பராக இருக்குது. ம் லெவலு சூப்பர், அருமையாக இருக்குது.
ஐயோ,
எல்லாம் சாப்பிடலாம் வாங்க.
எல்லாரும் சாப்பிடலாம்.
எல்லாரும் சாப்பிடலாம்.
திருட்டு பசங்க சாப்பிடலாம் வாங்க.
அருமையாக இருக்குதுப்பா. சூப்பா டேஸ்ட்டு வேற லெவலு பா. ம் இது தான் நான் இன்றைக்கே சுட்டு சுட்டு சுத்தலான்னு பார்த்தேன்ப்பா. இன்றைக்கி தான் வேறு லெவலாக இருக்குதுப்பா.
சூப்பராக இருக்குதுப்பா, வேற லெவலு.
சூப்பராக இருக்குது மாமா.
அப்பா
என்னைக்குமே நான் இந்த மாதிரி சாப்பிட்டதே கிடையாது.
சூப்பர். எப்படி இருக்குது? இல்ல
தம்பி, காரமும் ஸ்வீட்டும் சேர்ந்து சாப்பிட்டா எப்படிக்கு தெரியுமா?
பாபா.
வேற லெவலாகுது மாமா.
வேற level.
ஆ.
இந்த சாப்பாடை நான் என்னைக்குமே மறக்க மாட்டேன் மாமா.
ஆஹா.
சூப்பராக இருக்குது மச்சான். இந்த மாதிரி நான் என்னைக்கும் தின்னவே இல்லை.